இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தர்மம் என்றும் எங்களோடு வந்தே மாதரம்.
தற்பொழுது நான்கு மொழிகளில் தாய் மண்ணே பாடலை வாசன் டிஜிட்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்து மகிழுங்கள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். ஒரு முக்கியமான ஒரு எபிசோட். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நபர், நமது மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார். ரொம்ப நாளா வராமல் இருந்தார். நீங்கள் பல நாட்களாக அவர் எங்க எங்கன்னு என்னை பார்க்கும் இடங்களிலும் நமது வீடியோக்கள் கீழிலும் வந்து நீங்க தொடர்ந்து கேட்டு வந்தீங்க. அவர் வந்து சிறிய இடைவெளிக்கு பிறகு அவர் வந்து சிறிய இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சி தொடரும்ன்ற மாதிரி அவருடைய அடுத்த கட்ட இது ராஜகோபாலன் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்றபடி ஒரு சிறிய பிரேக்குக்கு அப்புறம் மீண்டும் இணைகிறார் திரு ராஜகோபாலன் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
உங்களை மீண்டும் பார்ப்பதற்கு, மீண்டும் நமது சாணக்கியாவில் பார்ப்பதற்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்.
சாணக்கிய நேயர்களுக்கும் ரங்கராஜ்
ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. என்னுடைய நமஸ்காரங்கள் ரங்கராஜ் பாண்டேக்கும் சாணக்கிய நேயர்களுக்கும் அருணுடைய நேயர்களுக்கும் என்னுடைய பணிமார்ந்த நமஸ்காரங்கள். நான் இடையே உடல் நிலம் குன்றி இருந்தேன், ஐசியூவில் இருந்தேன். அதை மீண்டு வந்த பிறகு ஆயிரக்கணக்கான நேயர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, என்னுடைய மகனுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்களும் வாழ்த்து தெரிவித்தீர்கள், ரங்கராஜ் பாண்டேயும் தெரிவித்தார். நான் இன்று முழுசாக வந்திருக்கிறேன் என்றால் ஈன்றோர்களுடைய ஒரு ஆசிகள், தங்களுடைய நேயர்களுடைய அன்புகள் மற்றும் என்னை காப்பாற்றிய doctor Sundar Parthasarathy, doctor Rakesh Agarwal, doctor S K Gupta என்ற டீம் அமைத்தார்கள். அவர்களெல்லாம் என்னை உருவாக்கி மூன்று நாள் ஐசியூவில் இருந்தேன். இப்பொழுது நலம் பெற்றுவிட்டேன், நன்றாக ஆகிவிட்டேன். Thank you. நாம் கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். முக்கியமான எலெக்ஷன் சீசன்ல இருக்கும். நீங்க மீண்டும் வந்து ஆன் ஏர்ல வர ஆரம்பிச்சிட்டீங்க. ஏற்கனவே சில சேனல்கள்ல பேசினாலும் நம்ம சேனல்ல டெல்லி லீக்ஸ்ல பேசினாதான் that will be a perfect return அப்படின்னு நம்ம சொல்லலாம். முக்கியமான விஷயம் சார் நான் கேட்க விரும்புவது, ட்ரக்ஸ், இந்த ட்ரக்ஸ் இஷ்யூ நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கேர்டல் அம்பலமானது சமீபத்தில். சாதிக், ஜாஃபர் சாதிக் அப்படின்றவர் வந்து திமுகவின் முன்னாள் நிர்வாகி. அவர் தொடர்புடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரக் கேர்டல் வந்து எக்ஸ்போஸ் ஆனதை நம்ம பார்த்தோம் சில நாட்களுக்கு முன்னர். அது வந்து இந்த எலெக்ஷனுக்கான டெம்ப்ளேட்டாவே மாறி இருக்கோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம், அதாவது சமீபத்துல சென்னை வந்தார், இப்போது சேலம் நாகர்கோயில வந்து போனாலுமே கூட இதை பிரதமர் அவர்களே பேசியிருக்கிறார். பாஜகவும் வந்து இதை வந்து திமுகவுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறது. இதற்கு வந்து திமுக வந்து டிஃபென்சிவ் மோட்ல போயிட்டு அவங்க அவர்களை ஜாஃபர் சாதிக்கை கட்சியிலிருந்து நீக்கினாலும் பழைய ட்வீட்களை டெலிட் செய்தாலும் அவர்களுக்கான அந்த ஒரு சுமை போல இந்த எலெக்ஷனுக்கு ஒரு புதிய பழி போல அவர்கள் இருக்கிறது. திமுகவை ட்ரக்ஸ் இஷ்யூ வைத்து கட்டம் கட்டுகிறதா பாஜக?
தங்களுடைய நீண்ட கேள்விக்கு சுருக்கான பதில் என்ன என்று கேட்டால் ஆமாம். அஜித் தோவல், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அவரிடம் N I A, Narcotic Control Bureau, Enforcement Directorate, Central Bureau of Investigation போன்ற பற்பல அமைப்புகளுடைய அறிக்கைகள் மூலமாக அவர்களுடைய கூட்டத்தை சென்ற வாரம், அதாவது பதிமூணாம் தேதி புதன்கிழமை டெல்லியில் வைத்தார். நான் எப்படி சொல்லுகிறேன் என்றால், நான் சில முக்கிய அதிபர்களுடன் தொலைபேசியில் பேசினேன். என் உடல்நலம் விசாரித்தார்கள், என்னை வந்து நேரே பார்த்தார்கள். அவரிடம் கிடைத்த சில கருத்துக்களை வைத்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால், அஜித் தோவல் ஆறு பக்க அறிக்கை ஒன்றை தயாரித்து வைத்திருக்கிறார். அந்த ஆறு பக்க அறிக்கை என்பது ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய ஒரு முழு ஒத்துழைப்புடன் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி மூலமாக கிடைத்த பொருட்கள் மூலமாகத்தான் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அந்த நபரை கைது செய்தார்கள். அவருடைய தம்பியை வலை பேசி வலை வீசி தேடிக்கொண்டு வருகிறார்கள், கிடைக்கவில்லை. அவர் தம்பி அகப்பட்டு கொண்டால் திமுகவிற்கு ஜன்னியில் ஜுரம் கண்டுவிடும். அதுதான் டெல்லி ஒன் அருண். நான் ஆவேசப்பட விரும்பவில்லை என் உடல்நிலை காரணமாக. எது இருப்பினும் திமுகவை கலகல செய்து விடுவார்கள் அந்த ஆறு பக்க அறிக்கை. என்எஸ்ஏ அஜித் தோவலிடம் இருக்கக்கூடிய சேர் குறிப்புகள் சில முதல் குடும்பத்தையே அட்டாக் பண்ணும். அதையும் தவிர அயல் நாட்டு சம்பந்தங்கள் எப்படி சில மாநில கட்சிகளுக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய கட்சிகள் உள்பட அதில் எப்படி ட்ரக்ஸ் மெனேஸ் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் கேட்டா தூக்கம் வராது அருண்.
அதுதான் டெல்லி லீக்ஸ்.
ஆஹ் இதுல வந்து இதுல வந்து Ajit Doval directly into action அப்படின்னா இது வந்து நம்ம ஏற்கனவே தெரியும், இது ஒரு சர்வதேச நெட்வொர்க்ல ஒரு பார்ட் தான் அப்படின்னு. சோ இந்த ஒட்டுமொத்த விஷயத்துல திரு அஜித் அவர்கள் நேரடியா இறங்கியிருக்கார் அப்படின்னா இதோட எஃபெக்ட்ஸ் வந்து அதிகமா இருக்கும்னு நம்பலாம். தேர்தல்ல அதை பாஜக பயன்படுத்தும்
அந்த இருநூறு இருநூறு பர்சன்ட் அதிகமா இருக்கும்பா. நீங்க ஏன் அவ்வளோ அஜித் தோவல்லாம் போறீங்க? பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணாமலை மற்றும் சில பாஜக தலைவர்கள் ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களாக சொல்லி கொண்டு வந்தார்களே, ஏன் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கூட சொன்னார்களே, அதை மறக்க முடியும்? சட்டசபையில் சொன்னாரே எதிர்கட்சி தலைவர். அப்புறம் தானே விருந்தாளி என்னது ஒன்னு ஒன்னும் சொன்னாங்களே, பங்காளி விருந்தாளி, இப்போ நோயாளி ஆயிட்டாங்களே எல்லாரும்.
பங்காளி.
என்னது அது? ஏன் அந்த பங்காளி விருந்தாளி எல்லாம் நடக்காதுங்க. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் என்பது, அதைத்தானே ஜெயக்குமார் மிக அழகாக சொன்னார் முன்னாள் அமைச்சர், ட்ரக்ஸ் மாஃபியா கழகம் என்று. ஸோ அது அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாமே. காரணம் என்ன என்று கேட்டால் அருண், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்த பிறகு அது வெளிப்படையாக வந்து விட்டது. அருண் ராஜகோபாலன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தால் கூட அதிமுகவிற்கோ திமுகவிற்கோ பாஜகவிற்கோ அது எழுத்து மூலமாக வந்து விடுகிறது. ஆனால் சில எதிர்கட்சியினுடைய அரசாங்கங்கள், அதுதான் என்எஸ்சியினுடைய ரிப்போர்ட்ல இருக்குது, மெயின் கண்டென்ட் அதுதான். அதுல என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இவேட் பண்றதுக்கு எப்படி state parties run governments, D M K, சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பூபேஷ் பெகல், ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன், டெல்லியில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், மது பானங்கள், லிக்கர் ஸ்கேம், ட்ரக் ஸ்கேம், அதுலேருந்து வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கோடி கணக்கான ரூபாய்களை தேர்தலில் அள்ளி விட்டார்கள். பஞ்சாபில் எப்படி ஜெயித்தது ஆம் ஆத்மி கட்சி? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவில் எப்படி திமுக ஜெயிக்க போகிறது என்று சொன்னாலும் அதற்கு ட்ரக்ஸ் மணி தான் முக்கியமா இருந்தது. அதை சொல்ல முடியும். Deputy director general Gyaneshwar Singh சொன்னது என்பது திமுக நாங்கள்லாம் கேஸ் போடுவோம்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. எடப்பாடி மேலேயும் அண்ணாமலை மேலேயும் ஒரு கோடி கேஸ் போட்டிருக்காங்க. நாளைக்கு என் மேலேயும் உன் மேலேயும் கேஸ் வந்தாலும் வரலாம், நோ ப்ராப்ளம். அதனால ஞானேஸ்வர் சிங் சொன்னதை வித்ட்ரா பண்ண முடியுமா இப்போ? ஏன் அது ஆர் எஸ் பாரதிக்கோ வில்சனுக்கோ தெரியவில்லை? திராவிட முன்னேற்ற கழக மூத்த வழக்கறிஞர்கள் எங்க போயிட்டாங்க அவங்கெல்லாம்? எங்க இருக்காங்க மூத்த வழக்கறிஞர்கள்? ஆனால் இந்த ட்ரக் மாஃபியாவை முதலில் கிள்ளி எரிக்க வேண்டும் என்று எழுதியது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் மேதகு ஆளுநர் ஆர் என் ரவிதான். அப்பொழுது இருந்த director of general of police Sylendra பாபுக்கு தெரியும் அநேக ரகசியங்கள். அந்த ரகசியங்களை எல்லாம் ஏன் சைலேந்திர பாபு புத்தகமாக எழுதவில்லை? எழுதினால் வண்டவாளம் தண்டவாளத்தில் போகும். அதுதான் டெல்லி லீக்ஸ் ரெண்டு.
ஆஹ் அதே போல இன்னொரு
அதுதான் டெல்லி லீக்ஸ் ரெண்டு. சைலேந்திர பாபுக்கும் ஆர் என் ரவிக்கும் பரிமாற்றமான சில கடிதங்கள் ட்ரக்ஸை பத்தி ஜனவரி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரு வருடத்திற்கு முன்பாக. அதையெல்லாம் ஆளுநர் புத்தகமாக வெளியிட்டால் திமுகவிற்கு ஜன்னியில் ஜுரம் கண்டு.
ஓகே, இதுல இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, இந்த ட்ரக்ஸ் இஷ்யூ தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஆளுநருக்கும் ஆஹ் தமிழக அரசுக்குமான மோதல், பொன்முடி அவர்கள் பதவி ஏற்க வேண்டும் அப்படின்னு, அதாவது அவர் மீண்டும் திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக ஆக்கப்பட்ட பின் அவர் வந்து மீண்டும் அமைச்சராக்க வேண்டும் என திமுக அரசு ஒரு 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 விருப்பத்தை கொடுக்க அதை வந்து ஆளுநர் அவர்கள் ஏற்க மறுத்து இருக்கிறார். இதுல வந்து டெல்லி சென்றிருக்கிறார் ஆளுநர். இந்த மூமெண்ட்ஸ் எப்படி பாக்குறது? பிஜேபி ஹை கமாண்ட் இது எப்படி அணுகுது? சென்ட்ரல் கவர்மெண்ட் இது எப்படி அணுகுது? ராஜ்பவன் எப்படி அணுகுது?
டெல்லி லீக்ஸ் நாலு அமித்ஷாவுடைய ஆணையின் பெயரில் தான், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய ஆணையின் பெயரில் தான், சட்ட அமைச்சர் மேக்வாலுடைய ஆணையின் பெயரில் தான், சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆணையின் பெயரில் தான் ஆளுநர் அப்படி செய்திருக்க கூடும் என்று டெல்லியில் செய்திகள் உலாவுகின்றன. ஆர் என் ரவி அவர்கள் தன்னிச்சையாக செய்ய மாட்டார். அப்படி செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர், எப்பவுமே கோர்ட்டுக்கும் இந்தியன் போலீஸ் சர்வீஸுக்குமே சண்டை வரும் வரும் எப்பவுமே general, whether it is district court or Supreme Court or high court, எங்க இருந்தாலும். ஆனால் ஒன்றே ஒன்று நிச்சயம், ஒரே ஒரு கடிதம் என்ன என்று கேட்டால், ஆர் என் ரவி எழுதிய கடிதம் என்பது மத்திய அரசாங்கத்தால் அரசாங்கத்தில் உள்ள சில வல் சட்ட வல்லுநர்கள் மூலமாகத்தான் அது எழுதப்பட்டது. அதையும் தவிர டெல்லி லீக்ஸ் மூலமாக சில சீக்கிரட்டை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆர் என் ரவி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்தால் என்ன தன்னுடைய நிலைப்பாடு என்பதை சீல்டு கவரில் ஐந்து பக்கம் ஆறு பக்கம் உள்ள ஒரு note for the consideration of judge judges என்று எழுதி கொடுத்தால், எழுதி கொடுக்க போகிறார். அப்படி கொடுத்தால் அது என்ன ஆகும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேஸை ஆளுநர் என்ன பண்ணார்? சுப்ரீம் கோர்ட் திருப்பி விட்டார். இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன பதவி பிரமாணம் செய்வேன்னு சொல்லுமாங்க?
இல்ல அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க இப்போ? இதெல்லாம் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இது இருக்குல்ல.
ம்.
ஸோ ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டும் டெல்லி லீக்ஸினுடைய சென்டர் ஃபோக்கல் பாயிண்ட் என்னன்னு கேட்டா, ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய அந்த ரகசிய அறிக்கை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதா. இதுல வில்சனும் ஆர் எஸ் பாரதியும் ஒன்னும் பாச்சா பலிக்காது.
Okay, moving on to serious topic sir. நம்ம பார்க்குறோம் தமிழக பாஜக இன்று வந்து கோர் கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கிறது. வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் தேர்வாகி இருக்கிறது. கோர் கமிட்டி மீட்டிங்கும் தமிழக எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங்கும் முடிச்சுட்டு அவங்க வந்து டெல்லி செல்ல இருப்பதாக காலை நிலவரப்படி தகவல். இந்த மீட்டிங் வந்து இதுலயே வந்து வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட இறுதி செய்யப்படுவார்கள் என நம்புகிறது நம்பப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிகளில் பாஜக நேரடியாக களம் காண்கிறது. ஆஹ் இந்த தாமரை சின்னத்தில் களம் காண்கிறது. சோ அப்படி இருக்க யார் யாரெல்லாம் வேட்பாளர் அப்படின்றதுல ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆஹ் குறிப்பா நீங்க வந்து என்கிட்ட தனியா சொல்லும் போது ஒரு சொல்லியிருந்தீங்க, Modi three point two will be all of new faces அப்படின்னு சொன்னீங்க. தமிழகத்திலிருந்து அந்த நியூ ஃபேசஸுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓகே,
நாலு பேர் தமிழகத்திலிருந்து நாலு அமைச்சர்கள், இரண்டு பெண்மணி உள்பட.
இரண்டு பெண்மணி.
அதையும் தவிர தாங்கள் கேட்டது மாதிரி நான் ஒரு சில அறிக்கைகளை நான் புத்தகமாக இல்லை நோட்ஸ் எடுத்து கொண்டு வைத்திருக்கிறேன். இருபது தொகுதிகளை தவிர பன்னிரண்டு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக போத இருக்கிறது பாஜக. அதுதான் டேர்னிங் பாயிண்ட். அதுதான் என் மண் மக்களுடைய யாத்திரையினுடைய சாராம்சம், சாறு, எசன்ஸ். அதை புரிந்து கொண்டால் தமிழக அரசியலில் அண்ணாமலை கொண்டு வந்த ஒரு முயற்சி, அண்ணாமலைக்கு பின்னால் இருந்தது நரேந்திர மோடி அவர்கள். எப்படி ஆடிட்டர் ரமேஷை பற்றி பேசும்போது சேலத்தில் நேற்று இது பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நரேந்திர மோடி கண் கலங்கினாரோ, தக தக என்று அழ ஆரம்பித்தாரோ, அந்த மாதிரியான மகிழ்ச்சி சூழ்நிலைகள் ஆப்போசிட் சைட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்னலிலும் துக்கத்திலும் ஒரு குஷியான சமாச்சாரம் என்ன என்று கேட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அண்ணாமலை சுற்றுப்பயணம் செய்ததுதான்.
ம்.
அதிலிருந்து திமுகவிற்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறாரே, அது மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஒருவருக்குத்தான் அது எங்க அடிக்குமோ அங்க அடிக்கும். இது யாருக்கு தெரியாது. ஆக அந்த இருபது தொகுதிகளில் நேரடி போட்டி காங்கிரசுடன் நாலாக இருந்தாலும் அங்க நாலு சமாப்தியாரு பார்த்துட்டே இருங்க. குறைந்தது பாஜக வந்து எட்டு சீட்டு வின் பண்ணணும்னு எய்ம் பண்ணியிருக்காங்க. அந்த எட்டினுடைய தொகுதிகள் பெயர் நரேந்திர மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா.
டெல்லி மேலிடம்.
சாதாரணமாக எடை போடாதீர்கள்.
இது வந்து ஏதாவது இந்த கணக்கு, அதாவது எட்டு சீட்டு ஜெயிக்கும்ன்ற கணக்கு வந்து ஏதாவது இன்டர்னல் சர்வே இருக்கா?
இருக்கு.
இது இன்டர்னல் இன்டர்னல் சர்வேன்றது பார்ட்டி இன்டர்னல் சர்வேன்னு எடுத்துக்கலாமா, இல்ல இவங்க ஏதாவது ஏஜென்சிஸ் அனுப்பி பண்ணாங்க, இல்ல சம் ரெப்யூட்டட் அக்கௌண்ட்ஸ்?
அருண் அருண் ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். பத்து வருஷம் பதவியில் இருந்துட்டாங்க, பதிமூணு வருஷம் சீஃப் மினிஸ்டரா இருந்துட்டாரு. என்ன உங்களுடைய அணுகுமுறையை பார்த்தாலே நரேந்திர மோடி எடை போடுகிறாரே, அந்த எடை என்பது இருபத்தி மூணு வருடம் அரசாங்கத்தில் இருந்ததனுடைய முதிர்ச்சி, ஆளுமை. அவர் எடை போட்டு கொண்டார் என்றால், நேற்று மொழிபெயர்ப்பாளர் சேலத்தில் மிக அழகாக மொழிபெயர்த்தார். ஆனால் அதனுடைய தாத்பரியத்தை கொண்டு வராமல் விட்டுவிட்டார். நரேந்திர மோடிக்கு வந்த கோபத்தை தாங்கள் இந்த காட்சியில் காண்பிக்க வேண்டும். இந்த வீடியோவில் அவர் சொன்னாரே, ட்ரக் மாஃபியாவை பற்றி என்னென்ன இருந்தாலும் நான் செய்து காண்பிப்பேன் என்று சூறை உழைத்தாக நான்கு முறை சென்னை வந்து தமிழகம் வந்திருந்த பொழுது நான்கு முறைகளிலும் அவர் பேசி சாராம்சத்தை ஒட்டுமொத்தமாக பார்த்தால் எட்டு சீட் நிச்சயம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஜி கே வாசன் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், இந்த கூட்டமைப்பு வந்ததற்கு டெல்லிக்கும் தமிழகத்திற்கும் டெல்லிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில சிறு கட்சிகளுக்கும் இடையே பாலமாக இருந்தது ஜி கே வாசன். எடப்பாடி ஐயா அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் இருபத்தி ஆறில் ஜி கே வாசன் கனவு பலிக்கும். அன்புமணி ராமதாஸை உள்ளே கொண்டு வந்ததற்கு முன் முன் உதாரணமாக எத்தனையோ பேக்ரவுண்ட் நடந்திருக்கு டெல்லியில. அதெல்லாம் சில கட்டுரைகளாகவோ கதைகளாகவோ வீடியோக்களாகவோ டெல்லி லீக்ஸாகவோ சொல்ல வேண்டும் என்றால் நாலு மணி நேரம் தேவை.
இதுல நான் கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பார்த்தோம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல அதிமுக வந்து லாஸ்ட் மினிட்ல பாமக கூட நெருக்கம் காட்டி அதிக நேரம் பேசியதாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம். நள்ளிரவு நேரத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கூட்டணி அவர்கள் இருவருக்கிடையே இறுதியானதாக தகவல். ஆனா காலையில பாக்குறோம் ஒரு நியூஸ் எமர்ஜ் ஆகுது, பாமக பாஜகவுடன் செல்கிறது அப்படின்னு. அன்று மாலை நடந்த மாவட்ட செயலர்கள் கூட்டத்துல அது இறுதியாகிறது. அடுத்த நாள் காலையில கூட்டணி ஒப்பந்தமே கையெழுத்தாகிறது. Within a span of twelve hours எப்படி பிஜேபி இப்பேற்பட்ட ஒரு கூ அட்டம்ப்ட பண்ணுது?
அந்த அந்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் மூன்று தொலைபேசிகள் சென்றதே தைலாபுரத்திற்கும் டெல்லிக்கும் சென்னைக்கும் டெல்லிக்கும் டெல்லிக்கும் மும்பைக்கும். அதுதான் முக்கிய திருப்பம். அதில் தைலாபுரத்திடம் ஐயாவிடம் மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸிடம் பேசியது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
அதிலிருந்துதான் திருப்பம் ஆரம்பித்தது. அதுதான் சிகரம். ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி பத்தொன்பதாம் தேதி வருகிறார் என்றால் அதற்கான பீடிகைகள், அதாவது ஜோடனைகள் ஆரம்பித்தார்களே, அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது ஜி கே வாசன், அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை. இந்த மூவருடைய மூவருடைய ஒரு வடிவம் தான், முக்கோணம் தான் தமிழகத்தை நாளை ஆட்டி படைக்க இருக்கிறது.
சோ இதுல சோ இதுல அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட்டணி விரும்பினார் என தகவல்களாக வந்தது ஏறக்குறைய உண்மை.
நூத்து பர்சன்ட் நூத்து பர்சன்ட் உண்மை, நூறு பர்சன்ட் உண்மை. காரணம், வட இந்தியாவில் இருக்க ஒன்னே ஒண்ணு சொல்றேன்பா, நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம இது முடிச்சுடலாம். அந்த ஐந்து நிமிடத்திற்குள்ள என்னிடம் இருக்கக்கூடிய சாராம்சத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முப்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லாத ஒரு புது பிரெயின், பொலிட்டிக்கல் பிரெயின், முப்பத்தி ஒன்பது தமிழக எம்பிக்களுக்கு இல்லாத ஒரு அணுகுமுறை, முப்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுக்கு இல்லாத ஒரு ஒரு தாக்கங்கள், அதாவது ரகசியங்கள் அன்புமணி ராமதாசுக்கும் ஜி கே வாசனுக்கும் தான் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தில் இன்னும் பத்து வருஷம் இருக்க போறாங்கன்னு பாஜக, நரேந்திர மோடி மற்றும் பல பாஜக தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல, வேரோடு புடுங்கி எறிவதற்கான ஒரு ஆயத்தங்களை மத்திய அரசாங்கம் தீட்டி வருகிறது என்பது அன்னு அன்புமணி ராமதாசுக்கும் ஜி கே வாசனுக்கும் அண்ணாமலை மூவருக்கும் தான் தெரியும். அதனால தான் இந்த மாற்றங்கள்.
ஓகே, நான் ஒரு லாஸ்ட் ஃபியூ கொஸ்டின்ஸோட வைண்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். டெல்லி சிவாஜி பார்க் மைதானத்துல நடந்த ஒரு பொதுக்கூட்டம், காங்கிரஸ் எஸ் மும்பை மும்பை சிவாஜி பார்க் மைதானத்துல நான் பாக்குறோம்.
மும்பை மும்பை
திரு ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரை சொல்றாரு.
ஐயோ பேசாதீங்க பேசாதீங்க, நம்மளுக்கு டென்ஷன் அதிகமாயிடுங்க. அதை பத்தி பேசவே பேச.
இல்ல சார், உங்ககிட்ட ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, ராகுல் காந்தி அவர்கள் பத்தி கேள்வி கேட்கலன்னா நல்லா இருக்காது, நேயர் விருப்பமும் கூட, அதனால நான் கேட்கிறேன். திரு ராகுல் காந்தி பேசிய பேச்சு
அவருக்கு யாரு அவருக்கு யார் அந்த சக்தியை பத்தி எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, ஏதோ வளர்றாருங்க அவர்.
அநேகமா பிஜேபி காரங்க தான் யாராவது எழுதி கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
இல்ல பிஜேபி காரங்க, பிஜேபி காரனுக்கு சமோ சம்பந்தம் உள்ள காங்கிரஸ்காரர்கள் தான்.
நம்ம வந்து
ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் வந்து ராகுல் காந்தி பேசுறது கிடையாது, ஏதோ ஒண்ணு வளர்றாருங்க. சொல்லாதீங்க.
ஏன்னா எலெக்ஷன் சீசன், பீக் எலெக்ஷன் சீசன்ல நரேந்திர மோடி போல ஒரு எல்லா சான்சஸையும் தனக்கான சான்சஸா மாத்தி முன்னிருக்க ஃபுல் டாஸ் போட்டாரோ?
எங்க ஒன்னே ஒண்ணு அவர் பேசி அவர் பேசுவது ஒன்னே ஒண்ணுங்க அருண், அவர் பேசுறதுக்கு அடுத்த நிமிஷம் எங்க விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமையில் அவர் உளறுகிறார். எதுக்காக? அதனுடைய தாத்பரியங்களோ அதனுடைய தாக்கமோ டி ஆர் பாலுக்கோ மு க ஸ்டாலினுக்கோ அல்லது ஆர் எஸ் பாரதி என்று மோட்டார் மவுத் வில்சன் அவர்களுக்கெல்லாம் தெரியுமா?
அதனுடைய தாக்கம் ஒருவருக்குத்தான் தெரிந்திருந்தது. அந்த உத்தவ் தாக்கரே சொன்னார், ராகுல் காந்தி ஆப்னே தோ கலத் கர் தியா, ये ऐसे नहीं करना चाहिए, आपने तो शक्ति के बारे में बोल दिया, ये नरेंद्र मोदी उठा लेगा इसको அப்படின்னு அங்கேயே சொல்லியிருக்கார். அதை கேட்டவர் என்னிடம் சொன்னார். சஞ்சய் சஞ்சய் ரவுத் என்பவர் சொன்னார், காங்கிரஸ் ஆடுகிறது, இந்த மாதிரி ஒரு சக்தி என்ற ஒரு இஷ்யூவை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, இந்த சில்வர் பிளேட்டர் டு பிஜேபின்னு. ஆக மொத்தம் நரேந்திர மோடி அவர்கள் அதை நன்றாக கண்டுபிடித்து விட்டாலும் பிடித்து கொண்டாலும் ராகுல் காந்தி வாயில சனி இருக்குங்க. அதுதான் டெல்லி லீக்ஸ். அதை எழுதி கொடுத்தது ஜெயராம் ரமேஷ். அவர் ராகுல் காந்தியுடைய மூஞ்சியை பாருங்களேன், அவர் பேசும்பொழுது என்ன பதட்டம், என்ன ஒரு குரோதம், என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி, எதுக்காங்க அது? அவரும் நான் கேள்விப்பட்ட போது ஏப்ரலிலிருந்து செப்டம்பர் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறாராம், பல்கலைக்கழகத்தில் பேச இருக்கிறாராம். ஆக மொத்தம் இந்தியாவிலிருந்தே ஓடிவிடப் போகிறாரா?
Last question to wind up sir. நம்ம பாக்குறோம் நாடு முழுக்க என்டிஏ தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததுல இருந்து, ஆந்திரால பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு வந்ததுல இருந்து, கர்நாடகால ஜேடிஎஸ், மகாராஷ்டிரால எம்என்எஸ் மகா அதாவது திரு ராஜ் தாக்கரே எம்என்எஸ் அவங்க அப்படின்ட்டு நாடு முழுக்க நம்ம பாக்குறோம். சிராக் பாஸ்வான் பீகார்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு கட்சி பத்தி நம்ம கேட்டே தீரணும். தொடர்ந்து வந்து பிஜேபிக்கு ஒரு எதிர்கட்சியாகவும் இல்லாமல், ஆஹ் ஒரு எதிர்த்தரப்பாகவும் இல்லாமல் தொடர்ந்து நட்பு கட்சியாகவே இருந்து தோளோட தோளாக நின்று இருந்து வரக்கூடிய பிஜு ஜனதா தள், திரு நவீன் பட்நாயக் தலைமையிலான கட்சி நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து ஒடிசால ஆட்சியில இருக்காங்க. பாஜகவோட ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை கூட்டணியில இருந்தாங்க. இப்போ மீண்டும் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு தகவல், உண்மையா?
உண்மை, உண்மை, உண்மை. அதற்காக ஒரு தமிழர் தான் இணை பாலமாக இருக்கிறார்.
வி கே பாண்டியன்
எப்படி வி கே பாண்டியன், எப்படி ஜி கே வாசன் டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே இந்த உறவை கொண்டு வர வேண்டும் என்று இருந்தாரோ, டெல்லிக்கும் புவனேஸ்வருக்கும் இடையே பாண்டியன் தான் இருக்கிறார். கண்டிப்பாக வெற்றி பெறும். அதையும் தவிர சில முக்கிய கட்சிகளை தாங்கள் விட்டு விட்டீர்கள் அருண். சிரோமணி அகாலிதள்
அவங்களும் வராங்களா?
அவங்களும் வரப்போறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றன. நேற்று அமெரிக்க தூதராக, இந்திய தூதராக இருந்த சந்து என்பவர் பாஜகவில் சேர்ந்து அவர் அமிர்த்சரில் போட்டியிட இருக்கிறார். நவஜோத் சிங் சித்து இதில் வந்து விட்டு வந்து விடுகிறார். கிரிக்கெட் காமெண்டேட்டரா வந்து விடுகிறார். நாளைக்கு ஐபிஎல் மேட்ச்ல அவர் வந்து கட்சி விட்டார்.
ஸோ ஆக மொத்தம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், நவீன் பட்நாயக் மூலம் மோடி பேச இருக்கிறார், இன்றோ அல்லது நாளையோ கூட்டணி அமைந்துவிடும். அதையும் தவிர சில செய்தி துளிகளை ஒரு புது அரங்கமாக நான் ஆரம்பிக்க இருக்கிறேன். சாணக்கிய நேயர்களுக்கு அருண் மூலமாக, rangaraj pandey மூலமாக மூன்று செய்தி துளிகளை நான் பிரதி வீடியோவில் சொல்ல இருக்கிறேன். ஒன்று, அமேதியிலும் ராய்பரேலியிலும் சோனியா காந்தியோ இந்த ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ போட்டி போடுவதில்லை. சுப்ரியா ஸ்ரீநாட்டே என்று பேச்சாளர் இருக்கிறாரே, ப சிதம்பரத்துக்கு முக்கிய எதிரியாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில், அவர்தான் ஸ்மிருதி இரானி எதிர்த்து போட்டியிடுகிறார். பவன் கேரா என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடிக்கு சமாதி கட்டுவேன் என்று சூழலை உரைத்த கபரிஸ்தான் கொதாயங்கே என்று ஹிந்தியில் சொன்னாரே, அவர்தான் நரேந்திர மோடிக்கு எதிராக போட்டியிட இருக்கிறாராம் வாரணாசியில். ஆனால் அமேதியில் ராகுல் காந்தி நான் போட போட்டியிட மாட்டேன் என்று சொல்லி ஓடிவிட்டார். அதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பரபரப்பான செய்திகள். செய்தி துளி இரண்டு, வர வர எலெக்ஷன் கமிஷனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் ராஜீவ்குமார் தேர்தல் முக்கிய தேர்தல் ஆணையர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஏன் எலக்ட்ரல் பாண்டை முன்னதாகவே அறிவித்தார்? எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் ஏன் போட்டார்? சுப்ரீம் கோர்ட் மூன்று நாள் டைம் கொடுத்திருந்தாலும் ஏன் ராஜீவ்குமார் அவர் இரண்டு கூடுதல் தேர்தல் கமிஷனர்களை அமைக்கப்படும் அந்த இடைவெளியில் அந்த ஒரு நாளில் ஏன் அவசரப்பட்டார் என்பதுதான் டெல்லியில் பரபரப்பாக பேசுகிறார்கள். மூன்றாவது, அடுத்த வீடியோ வருவதற்கு முன்பாக கண்டிப்பாக ஒரு முக்கிய காங்கிரஸ் தலைவர் பாஜகவில் சேர இருக்கிறார். இந்த மூன்று செய்தி துளிகள் தான் டெல்லி லீக்ஸினுடைய பார்ட் டூ.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக மீண்டும் பழையபடி நமது டெல்லி லீக்ஸில் வந்ததற்காக மிக்க நன்றி சார்.
Sure, sure.